அதாவது இப்போ நம்ம இருக்கிற இடம் என்ன இடம்னு பார்த்தோம்னா கொல்லிமலை அரப்பள்ளீஸ்வரர் கோவில். கிட்டத்தட்ட ஒரு 80-90 கிலோமீட்டருக்கு மேலே போய் மலை மேலேயே பயணம் பண்ணி இப்போ வந்து இந்த சன்னதிக்கு வந்திருக்கிறோம். இதுக்கு வந்து அகஸ்தியர் முனிவரெல்லாம் இங்கே வந்து தரிசனம் பண்ணுறதாகவும் ஒரு ஐதீகம் இருந்திருக்கு. அதுக்குண்டான விஷயங்கள் தான் இது. அதாவது இப்போ கோயிலுக்குள்ளே வந்துட்டோம். அன்பு நண்பர்களே, இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோம்னா ஆகாய கங்கை நீர்வீழ்ச்சி. ஆகாய கங்கை நீர்வீழ்ச்சி நோக்கி நம்ம போயிட்டுருக்குறோம். பிரமிப்பாக இருக்குது. இந்த மாதிரி அழகான ஒரு இயற்கையோடு இன்றைக்கி நடைப்பயணம் போயிட்டுருக்கோம். ஆமாம், இங்கே பாருங்கள், ஒரு மரத்தில் வந்துட்டு எப்படி அந்த வேர் பாருங்க, எந்த அளவுக்கு இங்கிருந்து அங்கே வரைக்கும் போகுது பாருங்க. இங்கிருந்து மொத்தம் 1116 படிக்கட்டுகள் என்னமோ, கிட்டத்தட்ட 1 கிலோமீட்டர் இங்கேருந்து நம்ம நடந்து போகணும். அப்படியே போயிட்டு இருக்கும்போது பார்த்திங்கன்னா நமக்கு முன்னாடி வந்து வழிகாட்டியாக ஒரு பைரவர் போகிற மாதிரி நமக்கு வழிகாட்டியாக வராரு. படிக்கட்டு பார்த்திங்கன்னா அப்படியே செங்குத்தாக போகுது இந்த படிக்கட்டு, அப்படியே செங்குத்தாக இறங்குது. பார்த்து ஜாக்கிரதையாக தான் வரணும் இந்த படிக்கட்டில். அப்படியாப்பா, இந்த பாறையில் வந்து நீர் சுனத்தண்ணி சொல்லுவாங்கள்ல, இந்த பாறையில் சுனத்தண்ணி அப்படியே வர்றதை வந்து தெரியும். ஊற்று தண்ணியாக அது சுனத்தண்ணின்னு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். ஆமாம், பார்த்தீங்கன்னா இந்த சொட்டு சொட்டாக அப்படியே ஒழுகுது. ஆமாம், அதுக்கு மேலே இருந்தோம் நம்ம இப்போது. அங்கேருந்து அப்படியே நடந்து இந்த வழியாக அப்படியே வந்து இப்படி போயிட்டுருக்குறோம்.
இதுதான் அதனுடைய, இப்படி தான் போகும். ஒரே செங்குத்தாக தான் இறங்குது படிக்கட்டு எல்லாமே. நமக்கு மேலே பார்த்தோம்னா இந்த பாருங்கள், இந்த மலை எவ்வளோ மலை அப்படியே அதிலேருந்து இருக்குது. இங்கே கண்டிப்பாக சித்தர்கள் இருப்பாங்க, ஒவ்வொரு குகைகள் இருப்பாங்க. இதை பாருங்கள், இது ஒரு குகை உள்ள. நிச்சயமாக இந்த மாதிரி குகைக்குள்ளே தான் வந்து சித்தர்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்குது. இதை பார்த்தாவே, இந்த மலையை பார்த்தோம்னா பாருங்களேன், அப்படியே பாருங்கள், இது இங்கேருந்து இப்படி போகுது மேலே. அங்கேருந்து தான் நடந்து வந்திருக்கிறோம். கீழே அந்த அருவி வந்துட்டு இருக்கிற சவுண்டு கேட்குது நமக்கு. நீர்வீழ்ச்சி உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இயற்கையே இயற்கை தாங்க. பாருங்க, அதாவது இங்கே வந்து ஒரு அப்படியே ஒரு நீர்வீழ்ச்சி இருக்குது. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னொரு வீழ்ச்சி. அதை பாருங்க, அந்த உள்ள ஒன்று இருக்குது. அருவி விழுந்துட்டுருக்கு. ஆனால் அதனோட சாரல் காற்று வந்து நம்மக்கிட்ட அப்படியே படுது. ரொம்ப பாறைகள் எல்லாம் ரொம்ப பார்த்து தான் போகணும், ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டு பசங்க வந்து கால் வந்து தடுக்கி இழுத்து விடுது.
இதான் வேகமா அடிச்சீங்கன்னா கொஞ்சம் நான் கூட்டு போக முடியாது, காத்து தான் கூட்டு போவோம்.
அப்போ இன்றைக்கி என்ன எவ்வளோ காற்று அடிக்குது?
சரியான காத்துனா ரொம்ப காத்து இல்லை, கொஞ்சம் தண்ணி வர கூட இல்ல, பக்கத்தோட போக முடியாது, சும்மா பக்கத்துல கூட போக முடியல.
ஆ ஓ, ஆக்சுவலி அங்கே இருப்பாங்களோ?
யாருமே போகலண்ணா.
ஆ ஆ ஆ.
அது எப்படி வந்து பாருங்க, ரொம்ப நிக்க கூட முடியல. இவன் தான்
கொல்லிமலை ஆகாய கங்கையில் தண்ணி வந்து அதிகமாக நீர்வீழ்ச்சி வந்து அதிகமாகுது. அந்த ஆகாய கங்கையில் உண்மையிலுமே ஒரு அற்புதமான காட்சி தான். பார்க்கறதுக்கு நல்லா இருக்குது, பிரமிப்பாகவும் இருக்குது. அதே போல் இந்த ஆகாய கங்கையில் வந்து குளிச்சோம்னாலும் இன்னும் சிறப்பாகவும் இருக்குது. மக்கள் வந்துட்டு வந்திருக்காங்க, நிறைய பேர் வராங்க. அருவி பக்கத்தில் சில லவர்ஸ் எல்லாம் வராங்க. ரெண்டு பேரும் அருவி பக்கத்துலேயே போகிறாங்க. ரொம்ப நமக்கு பார்க்கறதுக்கு பயமாக இருக்குது. என்னடா ஒரு பொண்ணை கூட்டிகிட்டு வந்துட்டு நல்லா அருவி மேலேருந்து கொட்டுது, இப்படி பக்கத்தில் இழுத்துட்டு போகிறானே அப்படின்னு. பட் இருந்தாலும் கொஞ்சம் பார்த்து கேர்ஃபுல்லாக வரணும். எல்லாருக்கும் ஒன்று தானே, ஃபேமிலி லவர்ஸுக்கெல்லாம் கூப்பிட்டு வரும்போது கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். உண்மையிலுமே ஒரு மறக்க முடியாத வாழ்க்கையில் வந்துட்டு இந்த ஆகாய கங்கை ஒரு இடமா இருக்குது. நிச்சயமாக அந்த பதிவு உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.